நீங்கள் வாழும் வீட்டில் செல்வம் பெருகி இருக்க வேண்டுமா? இதுபோல் செய்து பாருங்களேன். கடவுள் மேல் நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொண்டு முழுமையாக பார்க்கவும். உங்களுக்கு லட்சுமி தேவியை பிடிக்கும் என்றால் ஓம் லட்சுமி என கமெண்ட் செய்யவும். வீட்டில் இந்த தெய்வீக ஆற்றல் நிரம்பி வழிய இந்த வழிமுறைகளை பூஜை அறைகள் பயன்படுத்துங்கள். தும்பிக்கையை தூக்கிய வாரி இருக்கும் யானையை உருவப்படம் சிலையோ இருபுறமும் வைக்க வேண்டும். மயிலின் இறகுகள் நம்முடைய எதிர்மறை எண்ணங்களை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இதையும் பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையில் 5 முக விளக்கு ஏற்றலாம் அல்லது அகல் விளக்கில் தீபம் ஏற்றலாம். நம் வீட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கு வில்வம், துளசி, அருகம் இவற்றை இறைவனுக்கு சாற்றி பின்பு தீபம் ஏற்று வழிபட்டால் விரை ஆற்றல் நம் வீட்டில் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஏலக்காய் மாலையை லட்சுமிக்கு மாட்டுவது போடுவது செல்வ நிலையை உயர்த்தும். தாமரை கோலம் குறியீடுகளை பூஜை அறையில் அதிகம் பயன்படுத்தினால் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகியிருக்கும். இது போல விஷயங்களை என்றும்.